ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Karaikal அருகே உள்ள புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் பெயரில் போலி இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதன் மூலம் கோடிக்கணக்கில் பண மோசடி நடந்துள்ளது. இந்த மோசடியில் உண்மையான கோவில் இணையதளத்தினை போல உருவாக்கப்பட்ட போலி இணையதளத்தில் பக்தர்கள் வழிபாட்டு சேவைகள், நன்கொடை மற்றும் விசேஷ பூஜைகள் என பல்வேறு பண செயல்பாடுகளுக்காக பணம் செலுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் ஏமாந்த பல பக்தர்கள் குறிப்பாக ஆன்லைன் வழியாக அர்ச்சனை மற்றும் பரிகாரங்கள் செய்ய பணம் செலுத்தியுள்ளனர். இந்த மோசடி தொடர்பாக கோவில் நிர்வாகத்தினர் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இணையவழி மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் பக்தர்கள் எந்தவிதமான ஆன்லைன் பண பரிவர்த்தனை செய்வதற்கு முன்பாகவும் உண்மையான இணையதளத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அதிகாரப்பூர்வமாக கோவிலின் இணையதளம் மற்றும் பண பரிவர்த்தனை முறைகள் குறித்து தகவல் அறிந்து செயல்பட கோவில் நிர்வாகம் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது.